மட்டும்
வேலூர் மாவட்டம் kVகுப்பம் தாலுகா தேவசி குப்பம் மகாதேவர் மலை அடிவாரம்.
ரவிச்சந்திரன் அண்ணன் தண்ணி பார்க்கறதுக்கு யூடியூப் பார்த்து பார்த்தோம்.
ரவிச்சந்திரன் அண்ணன் தடி தண்ணி பார்க்கறதுக்கு யூடியூப்பில் பார்த்தோம், வந்திருந்தார்.
ஆயிரத்தி ஐம்பது அடி போட சொல்லிக்கிறாரு. ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு இது ஒன்றரை இன்ச்சு ஒன்று தண்ணி வரைக்கும் வரும்.
ஆயிரத்தி ஐம்பது அடி வரை போட சொல்லியிருக்காரு. ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு தண்ணி வரும்னு சொல்லியிருக்காங்க.
இங்கே தான் அடையாளம் பண்ணியிருக்கோம்.
அப்படியே இங்க அந்த மழைய ஒரு பா லாஸ்டா எடுத்துருந்தேன் நான்.
எடுக்காது எடுக்காது,
இங்கே வந்து பாயிண்ட் வைஸ் தான் அடையாளம் பண்ணியிருக்கோம். இப்போ நமக்கு அங்கே தெரிகிறது வந்து மகாதேவர் மலை. இந்த கோவிலுக்கு பக்கத்தில் தான் இப்போ வந்து நம்ம பாயிண்ட் பார்த்துருக்கோம்.
ரொம்ப பொறுமையாக மூவ் பண்ணு.
இந்த பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் இருக்கிறது வந்து ரெண்டு மட்டம் தான் நல்லா இருக்குது. ஒன்று அரைஞ்சு மட்டம், ஒரு ஒன்றே அஞ்சு மட்டம். அரைஞ்சு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு டு நானூறுக்குள்ளே உடையும். அந்த ஒன்றே அஞ்சு மட்டம் பார்த்தா எட்நூறு டு தொள்ளாயிரத்தில் உடையும். மொத்தம் இந்த இடத்துல ஆயிரத்தி ஐம்பது அடி ஓட்டிங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி கிடைக்கும். இதுதான் பாயிண்ட்டு இந்த இடத்துல. இப்படி பார்த்தீங்கன்னா மலை பக்கத்தில் இருக்குது.
கோயிலை அவன் காட்டு, ரொம்ப கோயிலுக்கு ஜூம் பண்ணி காட்டுனேன். அவ்வளோதான் போமா, முடிஞ்சு.
இது வந்து மகாதேவர் மலை.
நீ யூடியூப்பில் வருவ போ. போர் போட்டு பின்னாடி எனக்கு வெளிநாட்டில் இருந்தால் கூட பார்க்கலாம். உன்னைய உண்மைதான் அது. வெளிநாட்டிலேருந்தே சைனாவிலேருந்து கூட கூப்பிட்டு போட வச்சுக்கிறாங்க. எங்கே இருந்தாலும் பார்க்கலாம்.